மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நாமக்கல் மாநகரம் சாலப்பாளையம் கிராமத்திலே நாளை காலை நடைபெற உள்ளது. சுமார் 1000 காளைகளும் 600 மாடுபிடி வீரர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் 75,000 பேருக்கு அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10,000 பேர் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையிலே கேலரி அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளை காலை 8:30 மணி அளவிலே புரட்சி தமிழர் edappadiyar அவர்கள் கொடியசைத்து இதை துவங்கி வைக்கின்றார். மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நாமக்கல் மாநகரம் சாலப்பாளையம் கிராமத்திலே நாளை காலை நடைபெற உள்ளது. சுமார் 1000 காளைகளும் 600 மாடுபிடி வீரர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் 75,000 பேருக்கு அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10,000 பேர் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையிலே கேலரி அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளை காலை 8:30 மணி அளவிலே புரட்சி தமிழர் edappadiyar அவர்கள் கொடியசைத்து இதை துவங்கி வைக்கின்றார்.
மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா நாமக்கல் மாநகரம் சாலப்பாளையம் கிராமத்திலே நாளை காலை நடைபெற உள்ளது. சுமார் 1000 காளைகளும் 600 மாடுபிடி வீரர்களும் தமிழகம் முழுவதும் இருந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். சுமார் 75,000 பேருக்கு அசைவ உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10,000 பேர் ஒரே சமயத்தில் அமர்ந்து பார்க்கும் வகையிலே கேலரி அமைப்பு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாளை காலை 8:30 மணி அளவிலே புரட்சி தமிழர் edappadiyar அவர்கள் கொடியசைத்து இதை துவங்கி வைக்கின்றார்.
சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன் அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன். தமிழர் ezhutchipayam புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் ezhutchipayam புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom.
பதவி பணத்தை கண்டு நாங்க மயங்கல, மக்கள் சிரிப்பு தானே இருக்கு மனசுல.
வளர்ச்சிய கொடுத்தோமே சுரண்ட நினைக்கல, புரட்சி தலைவரோட தர்மம் மறக்கல. கீழடி தொடங்குனதும் ஊழல் அடங்குனதும் போதைய ஒதுக்குனதும் கல்விய பெருக்குனதும்
மாணவன உயர்த்தினதும் குடிமரமத்து நாயகனும் EPS என்ற இரும்பு மனுஷதானே.
மாற்றம் காணத்தானே மக்கள் போராடி ஒரு பேர் காக்க வருது அது எங்க எடப்பாடி. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே, பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே. புரட்சி தமிழர் எழுச்சி பயண புயலா உருவாச்சே, நம்ம சேரும் போது வெற்றி வந்து விழுந்தாச்சே.
makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. makkalaikappom, tamizhagathaimeedpom. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். வந்தாரே மக்கள் தலைவர், என்றென்றும் நம்மில் ஒருவர். அம்மாவின் ஆட்சி தர தமிழகம் வாழ. தீமையை போக்கும் தலைவர், தன்னலம் இல்லா தலைவர், புரட்சி தலைவர் வழி ஆட்சி கொடியேற்ற. போராடும் சிங்கம்தான், போற்றும் நம் நாடேதான். பாட்டாளி மக்கள் எல்லாம் நம்பும் தங்கம்தான். பண்பான நெஞ்சம்தான், அன்புக்கில்ல பஞ்சம்தான். வெற்றிய அள்ளித்தரும் நம்ம சொந்தம்தான். மக்கள் கூரை போக்கி நம்ம தமிழகம் மீட்க, இப்பாலே நம்மை காத்து சொன்னதை கையில் சேர்த்து மக்களின் காவல் காப்போம், தமிழகம் மீட்போம். நேசமாய் பேசும் தலைவர், நம்மோடு நிற்கும் தலைவர், நல்லதோர் ஆட்சியத்தான் மீண்டும் மக்கள் காண. புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் வருகிறார் வருகிறார். ஓ ஓ ஓ.
நாயகன் இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார், இதோ வருகை தந்து கொண்டிருக்கின்றார். ஜல்லிக்கட்டு நாயகனே வருக வருக.
அவரோடு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் பெருமக்களையும் வருக வருக என வருகின்ற விழாக்குழுவின் சார்பாக கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நாளைய முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அருமை அண்ணன் இதோ வருகை தந்து விட்டார்.
Hello hello
அருமை அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக இருகரம் குப்பி வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஹலோ. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தமிழகத்தின் தங்கம், சேலத்து சிங்கம், கொங்கு நாட்டு தங்கம் அண்ணன் கே எடப்பாடி ஐயா அவர்களை சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக வருக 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 என்று இருகரம் கூப்பி அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். வருங்கால முதலமைச்சர், நம்மளுடைய முதலமைச்சர், நாளைய முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர், நம்மளுடைய என்றென்றும் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய மண்ணின் மைந்தர், சேலத்து சிங்கம், தமிழகத்தின் தங்கம், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் ethirkatchithalaivar, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் ஐயா அவர்களை சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழா குழு சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மாவின் இதய சிம்மாசனத்தில் இடம் பிடித்து தமிழக மக்களை, ஏழைகள், விவசாயிகளை காக்கின்ற நம்மளுடைய தமிழகத்தின் தங்கம், சேலத்து சிங்கம் அண்ணன் கே எடப்பாடியார் ஐயா அவர்களை வருக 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 என்று அன்போடு அழைத்து மகிழ்கின்றோம். மற்றும் நம்மளுடைய மயில் சுதந்திரம் அண்ணன் அவர்களையும் மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் KPP Bhaskaran அவர்களையும் மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சந்திரசேகரன் அவர்களையும் வருக வருக என்று அழைக்கின்றோம்.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மற்றும் சேலம் மாவட்டத்தினுடைய ஜல்லிக்கட்டின் செல்லப்பிள்ளை மரியாதைக்குரிய தமிழகத்தின் தங்கம் எடப்பாடியார் அவர்களை இதய சிம்மாசனத்தில் இடம் பிடிக்கின்ற அண்ணன் ஆர் இளங்கோவன் அவர்களை வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். சேலம் மாவட்டம் ஜல்லிக்கட்டு என்றாலே அண்ணன் இளங்கோவன் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். பா வீரர்களை நின்னுங்கப்பா.
லைன் ஃபார்ம் பண்ணுங்க.
இதோ நம்மளுடைய களத்தை அலங்கரிப்பதற்காக வருகை புரிகின்ற ஏழைகளின் எழுச்சி நாயகர், புரட்சி தமிழர், பொன்மன செம்மல், சரித்திர நாயகர், மக்கள் திலகம் என்று அழைக்கக்கூடிய நம்முடைய தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் இதய சிம்மாசனத்தில் இடம் பிடித்து இன்றைக்கு தமிழகம் எங்கும் மக்களை காக்கின்ற வருங்கால முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்ப்படை தளபதி, மக்களின் இடிவெள்ளி, நம்மளுடைய நாயகர், தமிழகத்தின் தங்கம், சேலத்து சிங்கம், சேலத்தின் அடையாளம், தமிழகத்தின் தங்கம், மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளரும் வருங்கால முதலமைச்சரும் நம்மளுடைய அண்ணன் கே edappadiyar ஐயா அவர்களை நாமக்கல் ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பாக வருக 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 என்று இருகரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றோம். வருங்கால முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், தமிழகத்தை காக்கும் தங்க தலைவர், நம்மளுடைய மரியாதைக்குரிய சேலத்து சிங்கம், தமிழகத்தின் தங்கம், தங்க தாரகை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழர், ஏழைகளின் இடிவெள்ளி, மக்களை காக்கும் வருங்கால முதலமைச்சர், மக்களை காக்கும் வருங்கால முதலமைச்சர், நம்மளுடைய மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், ethirkatchithalaivar, அன்பிற்கினிய மரியாதைக்குரிய தமிழகத்தின் மண்ணின் மைந்தர் என்று அழைக்கக்கூடிய நம்மளுடைய எடப்பாடி கே பழனிசாமி ஐயா அவர்களை சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழாக்குழு சார்பாக வருக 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 என்று அன்போடு அழைக்கின்றோம். மேலதாளங்கள் முழங்க, வான வேடிக்கை முழங்க நம்மளுடைய சாலப்பாளையம் ஜல்லிக்கட்டு விழாவை நோக்கி
உறுதிமொழி, உறுதிமொழி.
ஒரு
ஹலோ.
ஹலோ.
நாமக்கல் மாவட்டம்,
நாம்
நாமக்கல் மாவட்டம்
சேந்தமங்கலம் வட்டம், ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
சேந்தமங்கலம் வட்டம் ரெட்டிப்பட்டி சாலப்பாளையம் கிராமத்தில் இன்று
27/1/2026
27/1/2026
தமிழக பாரம்பரிய
தமிழக பாரம்பரிய வீர விளையாட்டான
வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை கொண்டாடிடுவோம்.
ஜல்லிக்கட்டை கொண்டாடிடவும்
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்று விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் பேணி காப்போம் என்றும் விளையாட்டில் ஈடுபடும் காளைகளுக்கு
எவ்வித ஊரும் செய்ய மாட்டோம் என்றும் வீரர்களாக நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும்
வீரர்களாகிய நாங்கள் சிறந்த நெறிமுறைகளை பின்பற்றுவோம் என்றும் இவ்விளையாட்டில்
இவ்விளையாட்டில் பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் சேராமல்
பங்கேற்கும் காளைகளுக்கும் வீரர்களுக்கும் சிறு தீங்கும் நேராமல்
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு
விளையாடுவோம் என்றும் உறுதிமொழிகிறோம்.
விளையாடுவோம் என்றும்
உறுதிமொழிகிறோம்.
தமிழகத்தின் வருங்காலமே தொண்டர்களின் நம்பிக்கையே நாமக்கல் மண்ணே அதிரட்டும், வாடிவாசல் கதவு திறக்கட்டும். மாண்புமிகு edappadiyar அவர்கள் பச்சை கொடி அசைக்க, மாண்புமிகு edappadiyar அவர்கள் பச்சை கொடி அசைக்க.
தம்பி தம்பி இரு இரு, ஒரே நிமிஷம்.
சரிங்க.
இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், கழக அமைப்புச் செயலாளர், மாவட்ட அருமைச்சவர் பி தங்கமணி MLA அவர்களே, நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர் வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர், அமைப்பு செயலாளர் MLA அறிவிச்சவர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே, முன்னாள் அமைச்சர், கரூர் மாவட்ட கழக செயலாளர் அறிவிச்ச MR Vijayabaskar அவர்களே, வருகின்ற சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நாமக்கல் மாநகர கழக செயலாளர் முன்னாள் MLA Thiru KPP Bhaskar அவர்களே, சேலம் புறநகர் மாவட்ட கழக செயலாளர் ஆர் இளங்கோவன் அவர்களே, முன்னாள் அமைச்சர் திருமதி டாக்டர் வி.